சார், நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். அரக்கோணம். கார்னர் வீட்டின் நன்மைகள் சொல்லுங்கள் சார். கார்னர் வீடு, கார்னர் வீடு,
என்ன சார்?
கார்னர் வீடு.
கார்னர் வீட்டில் இருக்கீங்க, சரி
எந்த கார்னர் நல்லது?
சார். கிழக்கு வடக்கும் ரோடு உள்ள கார்னர் ரொம்ப நல்லது சார்.
கிழக்கு வடக்கு,
தெற்கும் மேற்கும் கார்னர் உள்ள வீடு வந்து மிக மிக சிறந்தது சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக சார்.
கிழக்கு தெற்கு சார்.
கிழக்கும் வடக்கும் ரோடு இருக்குது உங்கள் மனைக்குன்னா ரொம்ப சிறந்தது சார்.
ஓகே.
மேற்கும் தெற்கும் ரோடு இருந்தால் நல்லது கிடையாது சார்.
கிழக்கு
ஆனால் நைட்டு ஏதாவது சாப்பாடு உண்டா வெங்கடேஷ்ண்ணா? இருக்கா? சூப்பர்ண்ணா. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் முடிச்சிடலாண்ணா. ஓகே
கிழக்கு தெற்கு சார். East west south.
sir, அதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டு தெற்கு வரும் சார். தென்கிழக்கு கிழக்கு தப்பு, தென்கிழக்கு தெற்கு நல்லது சார். அதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும்.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தால் நன்மைகள்.
ஆ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது சார். ரொம்ப சிறந்த மனை. நானும் நான் கட்ட மாட்டேன் வீடு, உங்களுக்கு நல்லது சரிங்களா?
ஓகே.
ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே கிடையாதுல்ல, வெளில தானே, விடுங்க.
உள்ளே இல்லை சார். இல்லை, எத்தனை மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தால் நல்லது? எத்தனை மீட்டர் டிஸ்டன்ஸ்?
என்னது
எத்தனை மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தால் நல்லது சார்?
எது ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா சார்? உள்ளே கிடையாது, ரயில்வே ஸ்டேஷன் உள்ள பிளாட்ஃபார்மில் கிடையாதுல்ல, விடுங்க.
உள் உள்ளே இல்லை, உள்ளே கட்ட முடியாது சார்.
அப்போ எங்கே இருந்தாலும் நல்லது சார்.
நன்றி சார், thank you.
நன்றி, வாழ்க வளமுடன். அது சார் தலைவரே, அந்த பெண்டன்ட்டு இவர் கனக சுப்புரத்னம் அவருதா?
சார் வணக்கம் வணக்கம் சார்.
இது எங்கே வாங்குனீங்க? என்ன பெண்டன்ட் அது?
இது கொஞ்சம் வைப்ரேஷன் தம்பி.
யார் விற்கிறது இது?
இல்லை இல்லை, நானே வாங்கிட்டேன்.
இல்லை யார் விற்கிறதுன்னு கேட்குறேன்.
நானே நானே விற்கிறேன் சார்.
ஓ, நீங்கள் விற்கிறீங்க. Super sir, very good.
Sir வணக்கம் சார். சார் வணக்கம். சார் வணக்கம்.
இருங்க சார். சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் இந்த ஊர் சார்? விட்ருங்க. இல்லை இல்லை, வெளியூர்லேருந்து வந்தவங்க ஃபஸ்ட்டு பார்ப்போம் சார்.
சார் வணக்கம்.
ஆ, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க சார்.
சார் சார் வணக்கம்.
ஆ, எந்த ஊர் நீங்கள்?
தாம்பரம்.
தாம்பரம். சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். இப்போ வீடு கட்ட போகிறோம் சார். அது வந்து இப்போ செப்டிக் டேங்க்கும் நம்ம படியும் ஒரு ஆண்டாள் வாஸ்துப்படி வச்சு கேட்டு செய்துடலான்னு.
சார், ஆண்டாள் வாஸ்துபடி செப்டி டேங்க்கு படிக்கட்டுக்கெலாம் ரூல் சொல்ல முடியாது சார்.
ஆ ஆ
மொத்த வீடுக்கு தான் சார். நீங்கள் யாராவது இங்கே சென்னை இந்த நம்பர் இந்த கார்டை கொடுத்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு பார்த்துங்க சார்.
ஆ ஓகே, தாம்பரம்.
நன்றி.
ஆ
அவங்க எங்கேப்பா சென்னை யாராவது எங்கே? டேய் சீதாபதி, சீதா நம்பரை கூடப்பா. அந்த சுகுமார் சாரை வச்சு பண்ணுங்க சார், பர்ஃபெக்டாக பண்ணுவார் சார், நல்லா பண்ணுவார்.
ஆ சரிங்க சார், ஓகே.
சுகுமார் சார் நம்பர் கொடுங்க.
ம்.
சார் செங்கல்பட்டு தாமோ
ஆ இருங்க சார் ஒரு நிமிஷம். மீனாட்சி இருங்க. நீங்கள் எந்த ஊர் சார்?
செங்கல்பட்டு தாமோதரன். செங்கல்பட்டு தாமோதரன்.
செங்கல்பட்டு தாமோதரன். ஆ,
அடுத்த கட்டம் போகணும்னா நான் என்ன சார் பண்ணணும்? அடுத்த கட்டம் போகணும்னா நான் என்ன சார் பண்ணணும்?
அடுத்த கட்டத்துக்கு போகணும் சார். நம்ம முயற்சி எடுக்கணும் சார். நம்ம பிரயாணப்படணும் சார். நிறைய வந்து பயணப்படுங்க, நிறைய ட்ராவல் பண்ணுங்க. நிறைய ட்ராவல் பண்ணீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டம் போகலாம் சார். புத்தகம் படிச்சுட்டு லைப்ரரியில் உட்காந்தா அவன் அடுத்த கட்டம் போக முடியாது சார். நிறைய ட்ராவல் பண்ணணும் சார். பிரயாணம் தான் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும் சார். இங்கே அம்மா நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்கம்மா. இல்லை இல்லை நீங்கள் இல்லைம்மா, அந்த அம்மா.
என்கிட்ட சாப்பிடும்போது யார் வந்தது? நீங்கள் ஒன்று, நீங்கள் கேளுங்க. வேறு யார் சார்? யுவராஜ் இருப்பா, நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். அம்மா நீங்களாம் கேட்டீங்க. வடிவு கேட்ட உட்காருங்கம்மா. வேறு யார்? நீங்கள் கேட்டாச்சு, விட்ருங்க. நீங்களாம் முடியாது சார், நீங்கள் ஏற்கனவே நிறைய கேட்டாச்சு.
சரிங்க.
இருக்கு சார். உங்கள் மனைவி தான் ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுனாங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த சின்ன பிள்ளை மாதிரி இருக்காதீங்க. நித்யா, நீ உனக்கு நீ முதல்ல ஹாஸ்டலுக்கு போயிடுமா. உங்கள் அப்பாவோட இருந்தேன்னா மென்டல் ஆகிடுவோம்மா. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் உண்ணக்கூடிய உணவு மேலே சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் உங்கள் அப்பா தான் பிரச்சனைம்மா. நீ முதல்ல வந்து ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணாக உன்னை நீ மாற்றிக்குமா. நீ ஏதோ வந்து காரைக்கால் அம்மையார் மாதிரி இருக்குமா, உனக்கு குச்சி ஒன்று தான் கிடையாது, சரிங்களா? நீங்கள் உடம்புல வந்து தைராய்டு செக் பண்ணீங்க. நீங்கள் இப்படி இருக்காதம்மா. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உடம்பு வெயிட் நல்லது கிடையாது. நான் சாப்பாடால் வெயிட் நேற்றே சொல்லிட்டேன். ஸ்ட்ரெஸ்ஸால் வெயிட்ன்றது உடம்புக்கு நல்லது இல்லைம்மா. அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கிய குறை குறைவு. நீ உங்கள் அப்பா அம்மா கூட பேச்சை கம்மி பண்ணிவிடுமா. நான் ஓப்பனாக எங்கே உங்கள் அப்பா எங்கே அவர் திருஞான சம்பந்தம்
ம் ம் அதான் அது.
எங்கே அவர்? அம்மா நீ உட்காருமா, இருமா. நீ ஒரு பொண்ணுக்கு பேசிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு சீரியஸான விஷயம் பேச. எங்கே உங்கள் அப்பா எங்கம்மா? திருஞான சம்பந்தம் சார். அம்மா இங்கே பாரும்மா, இன்னொரு வாட்டி ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வாய்ப்புக்கு வரும்போது தான் நீங்கள் பேசணுமா. நீங்கள் காலில் வெந்நீர் கொட்டிட்டு எனக்கு இப்போ பதில் சொல்லணும்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நித்யா சரியாக இருக்காது. நித்யா, நான் இன்னைக்கு வந்து சு குழுக்களில் போட்டிருந்தேன்னா யாருமே கேள்வி கேட்டுக்க முடியாது. அவன் வந்து பாதி தட்டு, அதனால தான் வந்து பார்த்தேன் க்ரௌடை, நம்ம டைரெக்டாக கேட்டலாம் தான்ட்டு. இந்த அவசரம் ஆகாதுமா, இது பிரபஞ்சத்துக்கு பிடிக்காத விஷயமா. சார் ஐயா தயவுசெய்து அந்த பொண்ணை வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுங்க, நல்ல மாப்பிள்ளையாக உடனடியாக பண்ணி கொடுங்க. அந்த பொண்ணை நீங்கள் சரியாக வந்து வளர்க்கல, அது பாவம். அது வந்து ஒரு ஒரு நாய்க்குட்டி மாதிரி சார். அது வந்து வாழை சுட்டிக்கிட்டு ரொம்ப அமைதியாக இருக்குது. மற்ற பெண்களாக இருந்தால் இப்படி இருக்க மாட்டாங்க சார். சும்மா அதை போட்டு ரப்பர் பால் மாதிரி செவுத்துல அடிக்கிற மாதிரி அடித்து அதை வந்து குட்டுயிர் கொலையராக வச்சுருக்கீங்க. நீங்கள் உங்கள் அம்மாவோட சைடில் தப்பு. இந்த ஜோசிகாரெலாம் பார்த்து வாயை உடச்சிரும்மா. இருபத்தெட்டு வயசுல கல்யாணம், முப்பது வயசுல கல்யாணம், முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம்ன்ட்டு முட்டா பயலுங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு நாளாக இருந்தால் கூட நம்ம இஷ்டப்படி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு. சார் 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 நீங்கள் போங்க சார், அங்கே தயவுசெய்து போங்க சார். அம்மா நித்யா, நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சுங்க. லைஃப்பில் நீங்கள் முதல்ல ஹாஸ்டலுக்கு போயிடுங்க. நான் நீங்கள் கல்யாணம் ஆகணும்னு ஆசை வந்துங்க. இந்த ட்ரெஸ்லாம் இந்த மாதிரி இந்த கட்டம் போட்டு எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு போடாதீங்க. ரொம்ப அழகாக காட்டன் ட்ரெஸ் போடுங்கம்மா, சரிங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருங்க. இந்த கண்ணாடிலாம் ஃப்ரேம்லாம் மாற்றுங்க. முடியை வந்து நல்லா நல்லா படியை வாரணும், எண்ணெய் தேய்ச்சி நல்லா படியை வாரணும், அதுதான் அழகு. முடிஞ்சால் ரெண்டு முடி இப்படி எடுத்து இந்த கேரளா பெண்கள் நாகர்கோயிலில் முடி கட்டுற மாதிரி கட்டுங்க. உங்கள் லைஃப்பில் வாழணுன்ற ஆசை அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்படுமா. ஸ்டட்டு வந்து அந்த ரவுண்ட் ரிங் போடுங்க, அதெல்லாம் அழகுக்குரிய விஷயங்கள்மா. ஜிமிக்கி போடுங்க, அழகுக்குரிய விஷயம். நீங்கள் விட்டுட்டு எல்லாமே இழந்தது மாதிரி இப்படி இருந்தீங்கன்னா என்ன என்கிட்ட தயவுசெய்து பேசி என்ன குற்றுயிரும் குலையுருமா ஆக்கிடாதீங்க சார். நான் கொஞ்ச நாள் வாழணும்னு ஆசைப்படுறேன் நித்யா, சரிங்களா? இப்போ மெசேஜ் என்ன உங்களுக்கு? நீங்கள் என்ன பண்ண போறீங்க போயிட்டு?
உங்களை மாற்றிக்கணுமா? உலகம் ரொம்ப எளிது. உங்கள் அம்மா மாற்றலைன்னா நீங்கள் உங்களை மாற்றிங்க. இன்னொரு வாட்டி உங்கள் அம்மா ஜோசிக்காரங்க பார்த்து, எத்தனை பேர் வந்து ஜோசிக்காரங்க பார்த்து அன்றைக்கி நைட்டே தாலி இழந்தவங்களாம் இருக்காங்கம்மா. ஸோ ஜோசியம் உண்மை, ஜோசிகாரங்கள் பொய்மா. நல்ல ஜோசிகள் நான் ஒன்றும் வந்து சரியாக பார்க்கல, நான் யாரையும் தவறாக சொல்லலை. நல்ல ஜோசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறத நான் ஏற்றுப்பேம்மா. உங்கள் கேஸில் அந்த கல்யாணம் தள்ளி போடுறது எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். இருபத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் கல்யாணம் நடந்து என்னம்மா, இருபத்தொரு வயசில் ஒரு பெண் குழந்தை கல்யாணம் நடக்க வேணாமா? ஏழு வருஷம் அந்த பொண்ணோட லைஃப்பில் எவ்வளோ டர்மாயில் வந்து கிராஸ் பண்ணியிருப்பா. It is a very problematic விஷயம் சார் அது. So take care. நீங்கள் கிளம்பலாமா? நீங்கள் சாப்பிட்டு போகணும், சாப்பாடு தான் சாப்பிட்டு போங்க சார். நீங்கள் கேட்டீங்க, வெயிட் பண்ணுங்க சார். அம்மா நீங்கள் கேளுங்கம்மா. இருங்கம்மா மீனாட்சி, இருங்கம்மா.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்துலேருந்து வரேங்க சார். நான் மூணு பெண் குழந்தை.
உங்களுக்கு மூணு குழந்தை, எல்லா சொத்தையும் கொடுத்துட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது?
மெ மெத்தை வீடு கட்டணுங்க சார்.
மூணு ஆ
மெத்தை வீடு கட்டணும். சிமெண்ட் ஷீட்டில் இருக்கிறேன். மெத்தை வீடு கட்டணும்.
கட்டுவீங்கம்மா.
சரிங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாங்க சார். செக்யூரிட்டி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார்.
அது வேலைக்கு ஆகாது. நம்ம அந்த கட்டுற வீட்டுக்கு பக்கத்தில் வேணால் குடி போகலாமா?
சரிங்க சார்.
நீங்கள் சொந்தமாக வீடு கட்டினா நீங்களும் உழைக்க பாருங்கள்.
சரிங்க சார்.
அதாவது எந்த வீட்டில் உழைப்பு அதிகமாகுதோ அந்த வீட்டில் நோய் இல்லாமல் போய்டுமா.
சரிங்க சார்.
நம்பர் ஒன்று, பணத்துக்கு பணமும் வரும், ஆரோக்கியமான உடல்நிலையாக இருக்கும். நீங்கள் வந்து அவர் வேலை பார்ப்பார், செக்யூரிட்டி வேலையில் எவ்வளோ பத்தாயிரம் ரூபா வரும், பன்னெண்டாயிரம் ரூபா வருமா?
ஆமாங்க சார்.
எப்படி மூணு பிள்ளைங்களை வச்சு குடும்பம் நடத்த முடியும்?
ஆமாங்க சார்.
எப்படி எப்படி வீடு கட்ட முடியும்?
டெய்லரிங் வேலை தெரியும் சார். அதை தான் செய்யணும்.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதுமா. அப்போ உழைப்பை அதிகப்படுத்துங்க, நல்லது நடக்குமா.
சரிங்க சார்.
சரிங்களா அம்மா? அடுத்து நீங்கள் கேளுங்க சார், கேளுங்க. அந்த சாட்டை கொடுங்க சார். நீங்கள் இருங்க சார். அவங்க நீங்கள் நீங்கள் கேளுங்க சார். அவருக்கு கொடுங்க சார். நீங்கள் எந்த ஊர் சார்? கிருஷ்ணகிரிலாம் இந்த பக்கம் வாங்க சார். இது காஞ்சிபுரம்லாம். இவங்க லோக்கலாக வந்து யாரோ சொல்லி வந்தீங்களா சார்? நீங்களா பெரியவரே? எப்படி யார் சொல்லி வந்தீங்க? காலேஜ் உட்காருங்க. அது உங்கள் உங்கள் குருநாதர் சசிகுமார்ட்ட கேளுங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், என் பேர் சுப்புராஜ், சேலம் ஆத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் retired army,
ஆ வீட்டை நம்பர் சொல்லிவிடுங்க sir.
one twenty one bar C,
எழுதிக்கப்பா. One twenty one பார். உங்கள் பேர்?
Subbaraju ex army, retired army sir.
சு Subbaraju, retired army. ஆ எழுதிக்கப்பா. ஆ
Sir நான் ரிட்டையர்ட் ஆன ஒருபாடு எங்
நீங்கள் சொந்த ஊர் சிவகாசி பக்கமா சார்?
பூர்வீகம் சிவகாசி பக்கம் சார்.
கரெக்டா?
கரெக்டு தான். கோவில்பட்டி. ஒய்ஃபு தான் சிவகாசி பக்கம்.
நீங்கள் நாயுடு கம்யூனிட்டியா?
Yes sir.
Kammavar நாயுடா?
Yes sir.
Okay, very good. அப்புறம்
சார் நான் எங்களுக்கு
உங்களை சமீபத்தில் ஆத்தூர் நம்ம தேன்மொழி பார்த்தாங்களா?
எஸ் சார், வீட்டுக்கு வந்தாங்க.
நீங்கள் கரெக்டா சார்?
ஆமாம் சார்,
நீங்கள் தான் ஒரு ஒரு மாதமாக யூடியூப் பார்க்குறதா?
ரெண்டு மூணு மாதமாக பார்த்துட்டு இருக்கேன் சார்.
மூணு மாதமாக பார்க்குறது.
நான் முக்திநாத் போயிட்டு வந்தேன். எனக்கு பின்னாடியே தான் உங்கள் டீம் வந்து முக்திநாத்தில் சாலகிராம் பார்த்துருக்கு. நான் அதோடய நான் கைலாய மலையும் குடும்பத்தோடு போயிட்டு வந்தேன்.
சார், உங்களோட கேள்வி என்ன
சார்? நாங்கள் வந்து எங்கள் பூர்வீகம் கோவில்பட்டின்னு சொல்லியிருந்தேன். அங்கே மந்தித்தோப்புன்னு ஒரு ஊரில் குலதெய்வம் இருந்திருக்கு. அங்கே ஒரு கிறிஸ்டின்காரன் ஒரு மேட்ச் ஃபேக்ட்ரி கட்டிட்டு அதில் டாய்லெட் கட்டிட்டான் குலதெய்வம் இருந்த இடத்துல, எங்கள் பூர்வீகம் அங்கே இருந்த இடத்துல. அதை எங்கள் பெற்றோர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து ஒரு வேப்ப மரத்தில் சின்ன ஒரு விளக்கு மட்டும் பொருத்தியிருந்தாங்க. எங்கள் பையன் ஒரு ஆறாவது ஏழாவது வயசு படிக்கும்போது ஆர்மியில் இருந்த பெரிய பெரிய கோயிலெலாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டணும்னு ஒரு எய்ம் பண்ணி அவன் ஃபஸ்ட்டு வேலைக்கு போய் six month salary ten lakh கொடுத்தான். அதை வச்சு நானும் ஒரு மூணு லட்ச ரூபாய் கொடுத்து பத்து லட்ச ரூபா.
ஐயா? உங்கள் பேர் சுப்புராஜ் தானே?
Yes sir.
உங்கள் கேள்வி என்ன?
சார், அந்த கோயில் கட்டி இப்போ ஒரு வருஷம் கூட ஆகலை. மே பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கோயில் வந்து கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடத்தணும். ஒரே வருஷத்தில் கோயில் கட்டி முடித்தேன். சிறப்பாக பூஜையெல்லாம் பண்ணி சார் பூஜையெல்லாம் பண்ணிட்டு வரோம்.
உங்கள் கேள்வி என்ன சார்?
அந்த வாஸ்துப்படி கட்டலை அப்படிங்கிறதுக்காக சார், அது பூஜை வந்து ரெகுலராக பண்ணணுமா, ஐயர் வச்சு பண்ணணுமா, நாங்களே பண்ணலாமா?
சார் உங்களோட கேள்வி என்ன? இது முதலே கேட்டுக்கலாம்ல. எங்கள் குலதெய்வ கோயிலில் பூஜை ரெகுலராக பண்ணுமா, ஐயரை வச்சு பண்ணுமான்னு கேட்டுக்கலாமா சார்? பேசும்போது ரொம்ப கிறிஸ்பாக, ரொம்ப அழகாக, ஷார்ட்டாக கம்யூனிகேட் பண்ண பழகுங்க சார். நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா ஆர்மியில் சம்பாதிச்ச பணத்தை யாருக்காவது வட்டி விட்டு ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சார். யாருக்காவது வட்டி கொடுத்துருக்காராம்மா?
சார் நான் என்ன இல்லை இல்லை யாருக்குமே வட்டி கொடுக்கறது இல்லை.
இல்லை ஐயா,
கொடுத்தாலும் ஃப்ரீயாக கொடுப்பேன் சார். எனக்கு வட்டியே வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்
பணம் திரும்பி வராது சார். அம்மா உங்கள் பேர் என்ன?
சார். சுப்புராஜு.
சங்கரம்மா. ஓகே சார், நீங்கள் வந்து அந்த பூஜை ரெகுலராக பண்ணணும் சார். அடுத்த கேள்வி,
அதான் சார், ஒன் இயர் வரலும் பண்ணலாமா ரெகுலராக, இல்லை ஐயர் வச்சு பண்ணணுமா எப்படின்னு அதான் கேட்குறேன்.
நீங்கள் உங்களுக்கு என்ன மனசு சொல்லுதோ மனசு சொல்கிறத கேளுங்க சார்.
ஓகே சார், அவ்வளோதான் சார்.
அப்புறம் இதுக்கு பிப்ரவரி பத்தொம்போது எங்கள் அப்பா அம்மா டாய்லெட் பாத்ரூம் தென்மேற்கு ஆயிரம் விஷயங்கள் பேசுறீங்களே சார். அப்படி பேசக்கூடாது சார். நம்ம வந்து கைகள் எப்பவுமே மூடப்பட்டிருக்கணும். திறந்துனா நம்ம ஒன்றும் இல்லைன்னு ஆகிடும் சார். இப்படி இருக்காதீங்க, மாறிக்குங்க சார்.